கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பு நிறைந்த இறை உறவுகளே, இந்த ஞானப்பாடல்களின் ஞானத்துளிகள் என்ற இந்த தொடர் நிகழ்விலே இந்த வாரம் உங்களோடு இணைந்து ஞானப்பாடலின் வழியாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்ற காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருக்கு நன்றிகளை செலுத்துகிறேன். இந்த வாய்ப்பளித்த ஒவ்வொருவருக்கும் Immanuel's Lutheran Choir-க்கு இந்த வேளையிலே நன்றிகளை நான் ஏறெடுத்துக் கொள்கிறேன். இந்த வாரம் நாம் பார்க்க இருக்கின்ற ஞானப்பாடல் நம் அனைவருக்கும் நன்றாக அறிந்த ஆராதனைகளிலே பாடக்கூடிய 138ஆம் ஞானப்பாடல், பிரியமான இயேசுவே என் நெஞ்சை தயவாக என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடலை குறித்து நாம் பார்க்கின்றோம். இந்த பாடலை எழுதியவர் ஜோஹான் கிறிஸ்டியன் லாங் என்று சொல்லக்கூடிய அருமையான கடவுளுடைய மனிதர். ஜெர்மன் தேசத்திலே லெய்ப்சிக் என்ற இடத்திலே அவர் பிறந்தார். நல்ல ஒரு கல்வியாளராக வளர்ந்தார். தத்துவியல் துறை பிலாசபியினுடைய ப்ரொஃபஸராக அவர் இருந்தார். அநேக ஞான பாடல்களை அவர் எழுதியிருக்கிறார். குறிப்பாக அவருடைய பாடல்கள் எல்லாம் கடவுளில் வேரூன்றி இருப்பதற்கும் ஆண்டவரோடு இணைந்து வாழ்தல் என்ற கருத்தை மையப்படுத்தி இருக்கும். இந்த பாடலை அவர் எழுதுகின்ற போது அவர் தனது மரண தருவாயில் வாழ்வின் கடைசி நொடிகளில் இருக்கிறார். அப்படி கடைசி நொடிகளில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கடவுளை என் இருதயத்திற்கு நெருக்கமானவர் என்று சொல்லுகிற ஒரு விசுவாசத்தை நாம் இங்கே பார்க்க வேண்டும். பிரியமான இயேசுவே, என் நெஞ்சை தயவாக நீர் பூரிப்பாக்கி என்னிலே பலத்த தேற்றலாக இன்னும் என்னுடைய உள்ளத்திலே தெய்வீக அன்பை ஊற்றும் என்று சொல்லி நான் தொடர்ந்து உம்முடைய துதியை சொல்லிக் கொண்டிருப்பேன் என்று சொல்லுகின்ற அந்த விசுவாச நம்பிக்கையை, கடவுள் மீது அவர் கொண்டிருந்த பேரன்பை நாம் எண்ணி பார்க்க இந்த வேளையிலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த பாடலிலே கிட்டத்தட்ட நம்முடைய ஞான பாடல்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது 18 கவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய ஒவ்வொரு கவிகளையும் நாம் ஆராய்ந்து பார்ப்போம் என்று சொன்னால், ஒவ்வொரு கவியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது ஊழியத்திலே, குறிப்பாக யோவான் நற்செய்தி நூலிலே நாம் வாசிக்கிற போது அவர் கூறிய நானே வாக்கியங்கள், 7 நானே வாக்கியங்களை ஒவ்வொரு கவியினுடைய ஆரம்பத்திலும் அவர் சொல்லி இந்த பாடல் முழுவதும் இயேசுவை மையப்படுத்தி அவர் எழுதியிருக்கிறார். Centeredness in Christ. அது மாத்திரமல்ல, ரோமருக்கு எழுதின நிருபத்திலே பவுலடிகளார் ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே சொல்லுகிறபடியாக கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதும் கர்த்தருக்குள் நிலைத்திருப்பதற்கான ஆசீர்வாதங்களை பட்டியலிடுகிறதையும் இந்த ஞான பாடல்களிலே நாம் பார்க்க முடியும்.
இயேசுவை மகிழ்ச்சியாக கொள்ளுவதனுடைய பாக்கியத்தை இந்த பாடல்களின் முழுமையாக அருமையான பாடலாசிரியர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு நாம் எதன் மீது மகிழ்ச்சியாக இருக்கிறோம், யாரை மகிழ்ச்சிப்படுத்துகிறோம் என்ற கேள்விகளோடு இந்த பாடலை நாம் சிந்திப்பதற்கும் ஒவ்வொரு வரியாக ஜெப நிலையிலே படித்து பார்த்து அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ளவும் நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இயேசு கூறிய அந்த 7 வாக்கியங்களை உங்களுக்கு நான் சற்று நினைவுபடுத்த விரும்புகிறேன். யோவான் 6ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் நானே ஜீவ அப்பம் என்று சொல்லுகிறார். அதை இந்த பாடலின் 7ஆம் கவியிலே, நீர் வானத்தப்பம் பஞ்சத்தில் பசி உம்மாலே யாரும், நான் போம் வனாதரங்களில் என் மனம் உம்மை நாடும் என்று சொல்லி இந்த உலகத்தில் இருக்கின்ற பஞ்சங்கள் மத்தியிலே, வனாந்தரங்களின் மத்தியிலே உம்மை நாடுவேன் என்று அவர் சொல்லுகிறார். யோவான் 8ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே நானே உலகின் ஒளி என்று சொல்லுகின்ற ஆண்டவராகிய இயேசுவினுடைய கூற்றை 3வது கவியிலே, நீர் என் வெளிச்சம், உம்மால் நான் திறந்த முகமாக பிதாவின் இன்ப நெஞ்சை என் ஆறுதலுக்காக கண்ணோக்குவேன், நீர் என்னை நீங்கா ஜோதியாய் பிரகாசிப்பீர் என்று சொல்லுகிறதை பார்க்கின்றோம். யோவான் 10ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் நானே வாயில் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை 4வது கவியில நீர் மோட்சத்திற்கு போம் வழி, இதற்குள்ளான யாரும் தப்பி போகான் என்று சொல்லி நீரே உம்மால் மட்டுமே, இயேசுவால் மட்டுமே எனக்கு பரலோக வாழ்வு உண்டு என்று சொல்லுகிறார். யோவான் 10ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் நானே நல்ல மெய்ப்பன் என்று சொல்லுவதை இந்த பாடலிலும் 11வது கவியிலே சொல்லுகிறார். என் மெய்ப்பராய் இருக்கிறீர், என் மேய்ச்சலே நீர்தான் என்று சொல்லி இனியும் என்னை சிதற ஒட்டாதேயும், நான் உம்முடையவன் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னதை 16வது கவியிலே நீர் ஜீவனின் விருட்சம் என்று சொல்லி வாழ்வு தருகின்ற கடவுளாக நீர் இருக்கிறீர் என்பதை அங்கே சொல்லுகிறார். யோவான் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே நானே ஜீவ தண்ணீராக இருக்கிறேன் என்று சொல்லுவதை 8வது கவியில நீர் ஜீவ ஊற்று, உம்மிலே குடித்தால் தாகம் தீரும், நீர் தரும் ஈவு நித்தமே சுரக்கிற தண்ணீரும் என்னை நிரப்பும், அன்புடன் கண்ணோக்கினால் உண்டாம்பலன் ஆரோக்கியம் நற்சீரும் என்று இங்கே சொல்லுகிறார். யோவான் 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்பதை இந்த பாடலின் 4, 5, 6 கவிகளின் முதல் வார்த்தையிலே சொல்லுகிறார். நீர் மோட்சத்திற்கு போம் வழி, நீர் சத்தியம், உம்மையே தெரிந்து கொண்டிருப்பேன், நீர் ஜீவன், என்னை திடப்படுத்தும் என்று சொல்லி இங்கே சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இயேசு எப்படிப்பட்டவர் என்பதையும் இன்னும் அழகான காரியத்தை சொல்லுகிறார். 12வது வசனத்திலே நீர் என் ஆசாரியராய் இருக்கிறீர், நீர் என் நான் வாஞ்சியாய் பணிந்து கொள்கின்ற கடவுளாய் இருக்கிறீர் என்றும், 13வது வசனத்திலே நீரே என் உத்தம சிநேகிதர் என்றும், நீர் பார்த்தால் என் நோயில் எனக்கு எல்லா ஆறுதலும் கிடைக்கும் பரிகாரியாய் இருக்கிறீர் என்று சொல்லியும், 14ஆம் கவியில நீர் என் நங்கூரமாய் இருக்கிறீர் என்று சொல்லியும், 15வது கவியில நீர் இரவில் மின்னுகின்ற நட்சத்திரமாய் இருக்கிறீர் என்று சொல்லியும், 16ஆம் கவியிலே நீர் ஜீவனின் விருட்சம், உம்மால் ஆசீர்வாதங்கள் வரும், செல்வங்கள் வரும் என்று சொல்லியும், முக்கியமாக 17ஆம் கவியில நீர் துக்கத்தில் என் ஆறுதல், என் வாழ்வில் என் களிப்பு, நீர் வேலையில் என் அலுவல், பகலில் என் சிந்திப்பு, நீர் ராவில் என் அடைக்கலம், நீர் தூக்கத்தில் என் சொப்பனம், விழிப்பில் என் குறிப்பு என்று சொல்லி ஒரு நாளின் எல்லா வேலைகளையும் காலையில் எழுந்ததிலிருந்து வேலைக்கு சென்று இரவு படுக்கை வரும் வரையிலும் ஆண்டவரே நீரே எல்லாம் என்று சரணாகதியாகின்ற ஒரு நம்பிக்கையை இந்த பாடலாசிரியர் நமக்கு கொடுக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் சொல்லுகிறார், இந்த 18 கவிகளும் எழுதிவிட்டு சொல்லுகிறார், எத்தனை சொன்னாலும் என் நாவினால் முடியாதே, நான் என்ன வாஞ்சித்தாலும் அதெல்லாம் நீரே இயேசுவே, மாதயவுள்ள நேசரே, நீர் என்றும் என்னை ஆளும். இந்த உலகத்திலே எல்லா ஆசீர்வாதங்களும் பட்டங்களும் படிப்புகளும் அவருக்கு இருந்திருந்தாலும் நீரே என்னை ஆளும் என்று சொல்லுகின்ற அந்த ஒப்படைப்பு நம் ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுகிறது என்று இந்த ஞானப்பாடலின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். முதலாவதாக, who or what is my happiness? என் மகிழ்ச்சி யாரிடம் இருக்கிறது அல்லது எதில் என் மகிழ்ச்சி இருக்கிறது? Where is my happiness rooted? என்னுடைய மகிழ்ச்சியை எதிலே நான் மையப்படுத்தி இருக்கிறேன்? மூன்றாவதாக, is my life links with the word of God? இந்த பாடலாசிரியர் எப்படி ஆண்டவருடைய கூற்றுக்களை பாடலாய் தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தினாரோ, அந்த கடவுளுடைய வார்த்தையின்றி நம்முடைய வாழ்விலை எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் சிந்திக்க வேண்டும். இந்த ஞான பாடல்கள் வெறும் பாடல்கள் அல்ல, அது விசுவாச வீரர்களின் அனுபவம் என்பதற்கு இந்த பாடல் சிறந்த ஒரு சாட்சியாக இருக்கிறது. அதை நாம் தொடர்ந்து தியானிப்போம். இந்த விசுவாச வீரர்களைப் போல ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்தி ஆண்டவரோடு இணைந்து வாழ்வோம். கர்த்தர் தாம் நம்ம ஒருவரை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.